விநாயகர் பெருமாளுக்கு மாறுதலை அப்படின்னா விநாயகர் பெருமானுக்கு வந்து எப்ப தலை வந்து மாறுனுச்சு? முதல்ல அவருக்கு இருந்தது வந்து மனிதனுடைய தலை. அதை வெட்டின காரணத்தினால ஆணை முகம் தோன்றுனுச்சு. அதான் மாறு தலை. ஆணை முகம் மாறிய காரணத்தினால மாறு தலை, ஐங்கரனுக்கும் மாறு தலை அப்படின்ற ஒரு காரணம்.
அப்ப சங்கை பிடித்தவனுக்கு மாறுதலை
சங்கை பிடித்தவனுக்கும் ஆறு தலை அப்படின்னா சங்கை யாரு பிடிச்சிருக்கா?
மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு வந்து இப்ப ஸ்ரீரங்கத்துல இருக்கார்ல ரங்கநாதர், அவர் வந்து என்ன கோலத்துல இருக்காரு?
ஆமா ஆமா, அது படுத்திருக்க கோலம்.
சயன கோலத்துல இருக்காரு.
ஆமா
அப்ப அந்த தலை பக்கத்துல ஒரு ஆறு ஒண்ணு ஓடுது. அது என்ன ஆறு? காவேரி.
ஆமா.
அதான் அந்த தலை பக்கத்துல ஆறு ஓடுது இல்ல, அதுதான் சங்கை பிடித்தவனுக்கு ஆறு தலை.
ஆ ஓஹோ.
நீங்க கேட்டதுக்கான கேள்வி இதுதான். இது எல்லாத்தையுமே படிக்கிறான் பாருங்க, இவங்களுக்கு ஆறு தலை தரும், மனசுக்கு ஆறு தலை தரும்.
ஆ
இதெல்லாம் படிச்ச நன்றி.
எப்படியோ தப்பிச்சிட்டிய.
என்ன தப்பிச்சிட்டோம்?
சந்தோஷாமி. இப்போ என் பேர் வீரன், எங்கள் அப்பா பேர் நம்பிராசன், எங்கள் அம்மா பேர் நங்கைமோகினி, காவலுக்கு வந்திருக்கோம்.
வீரனா? நான்லாம் கேட்கல, இருங்க வாரேன். அதெல்லாம் நான் கேட்கவே இல்லை.
அதான் சொல்லிட்டு அப்புறம் அதான் சொல்லி கேட்டேன் சொல்லி சரியான அவங்களே கைத்தட்டி ஏற்றுக்கிட்டாரு.
நான் கேட்டாதான் நீங்க சொல்லணும். இரு வாரேன். நீ
விடுங்க சாமி, விடுங்க,
என்ன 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 கிட்ட வந்தா என்ன அர்த்தம்?
விடுங்கப்பா, முடிஞ்சு போச்சு கதை.
அப்ப
கேட்டேன் சொல்லிட்டு அவங்களே கை தட்டி சரண மாதிரி ஏற்றுக்கிட்டாங்க.
எதுக்கு கேட்கணும்? இருங்க வாரேன். கேள்வி கேட்டியே நான் வந்து பதில் அதான் கதையை முடிச்சுட்டு நான் உள்ள ஓட பாக்குறேன். நீ நான் தேவன், வீர தேவன், அதை பத்தி நான் கேட்கவே இல்லை. நான் கேட்கையில அதை பத்தி நீ சொல்லு. நான் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டனே, பிச்சை எடுத்தான பெருமாள் புடுங்கி தின்னுச்சு அனுமாள், அதுக்கு விளக்கத்தை சொல்லு.
அட யாராச்சும் தண்ணியை போட்டு உடனே இருப்பாங்க.
ஏய், அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ம்
நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னா இல்லையா?
ம் ஐயா, நான் அப்பவே சொன்னேன் வேற மாற்றி விடுங்கன்னு.
பதில சொல்லு.
ம் போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு. ஏன் நாட்டில் பழமொழி இருக்கா இல்லையா? இருக்கா? அப்போ விளக்கம் வேணுமோ? அவருக்காண்டி சொல்லாட்டி உங்களுக்காண்டி சொல்லணும் போல இருக்கு, இல்லாட்டி விட மாட்டிய போல இருக்கு. பிச்சை எடுக்குமா பெருமாள், அதை புடுங்குமா அனுமார். சரி. ஏன்னா மகாவிஷ்ணு அவதாரம் மொத்தம் 10, இதில் 9 அவதாரம் எடுத்துட்டார். இந்த மகாவிஷ்ணு எடுத்த அவதாரத்தில் ராம அவதாரம்னு ஒரு அவதாரம் உண்டு. இந்த ராம அவதாரத்தில் இவர் வனவாசம் போறார் காட்டுக்கு. பரத நாட்டை ஆளணும், ராமன் காட்டை ஆளணும் அப்படிங்கிறதுக்காண்டி இவர் காட்டுக்கு போறார். காட்டுக்கு போனோம்னா பரதனுக்கு மனசு கேட்கல. ஆகா, நம்ம அண்ணன் ராமன் தானே நாட்டை ஆளணும், அவர் காட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு இந்த பரதனாகப்பட்டவர் இங்கேருந்து காட்டுக்கு போறார். காட்டுக்கு போய் ராமரை பார்த்து கேட்கிறார், அண்ணா நாட்டை ஆளக்கூடிய நீங்க காட்டை ஆளலாமா? நாட்டுக்கு வாங்க, நாடு திரும்புங்க, நீங்க வந்து நாட்டை ஆளுங்க அப்படின்னு கூப்பிடுறாரு பரதன் ராமன். அப்ப ராமர் சொன்னார் பரதனை பார்த்து, தம்பி 14 வருஷம் முடிஞ்சாதான் நான் நாட்டை திரும்புவேன், நான் வரமாட்டேன், காட்டுல தான் இருப்பேன்னு சொன்னார். அப்பதான் பரதன் சொன்னாரு, ஐயா நீங்க வராட்டி பரவாயில்ல, நீங்க காலில் போட்டிருக்கீங்களே பாத ரச்சன்னு சொல்லக்கூடிய செருப்பு, அதை கொடுங்க அப்படின்னு பரதன் கேட்கிறார் ராமர்கிட்ட. உடனே ராமர் கொடுக்கிறாரு. ராமருடைய பாதரட்சைய பரதனாகப்பட்டவர் வாங்கி நம்மளுடைய தலையில வச்சு, பரதனுடைய தலையில வச்சு அவர் நாட்டுக்கு போறார். நாட்டுக்கு போய் அந்த சிம்மாசனத்துல ராமர் வர்ற வரைக்கும் அந்த பாதரட்சியை தான் அந்த சிம்மாசனத்தை வச்சு ஆட்சி புரிகிறார். ஒரு காட்டுக்குள்ள சாதாரணமா ஒரு மனுஷன் செருப்பு போடாம போனா என்ன பண்ணும்? தைக்குமா இல்லையா? அது மாதிரி ராமர் போகும்போது காலில் முள்ளு தைச்சிருச்சு. முள்ளு தைக்கும் போது இது மாதிரி பெரிய ஒரு ஆலமரம், ஆலமரத்துக்கு அடியில ராமர் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதாவது பெருமாள் சொல்லக்கூடிய ராமர் ஆலமரத்துக்கு அடியில உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமா பிச்சுக்கிட்டு இருக்காரு. சொல்லுவோம் பாருங்க, அப்பா முள்ளு தச்சிருச்சு கிளஞ்சி எடுமோன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இந்த ராமராப்பட்டவர் கொஞ்சம் கொஞ்சமா கிளஞ்சிட்டு இருக்கிறார். தோலை கொஞ்சம் கொஞ்சமா பிச்சுக்கிட்டு இருக்கிறார். அப்ப தோலை பிக்க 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 அதுல இருந்த பக்கத்துல இருந்தது யாரு? எந்த நேரமும் கூட இருக்கிறது அனுமார். அனுமார் சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த ராமராகப்பட்டவர் தோலை பிக்க பிக்க முள்ளு அதுல இருந்தது தெரிஞ்ச உடனே பக்கத்துல இருந்த அனுமாரு படக்குன்னு அந்த முள்ளை எடுத்தாராம். அதுக்குதான் பிச்சை எடுத்தாராம் பெருமாள். பெருமாள் சொல்லக்கூடிய ராமர் தோலை பிச்சை எடுத்திருக்கிறாரு. அதான் பிச்சு எடுத்தாராம் பெருமாள், அதை புடுங்கினாராம் அனுமார். அதானா எதை முள்ளுங்கிறத பார்த்த ஆஞ்சநேயருங்கிற சொல்லக்கூடிய அனுமாரு அதை புடுங்கினாராம். இதுதான் பழமொழிக்கு உண்டான விளக்கம்னு எனக்கு தெரிஞ்சது.
சரியானது இதுதான். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா என்ன விளக்கம்?
இல்ல நீங்க படிச்சது நான் படிச்சது இல்ல, எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாம இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியாம இருக்கும்.
இது மட்டும்தான். அப்படியா?
நீங்க என்ன நினைச்சு கேட்டீங்களோ எனக்கு தெரியாது.
அப்படியா?
என் அறிவுக்கு எட்டு வரைக்கும் நான் சொன்னேன்.
இந்த நடைமுறையெல்லாம் நீங்க வந்து நிறைய பேசுறீங்க. அப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு ஊர், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மன்னர் என்ன பண்றாரு, அந்த தெரு வழியா ஒரு ஊர்வலமா போய்கிட்டு இருக்காரு. என்ன அமைச்சர்களோட ஊர்வலமா போய்கிட்டு இருக்காருங்க. போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த தெரு ஓரத்துல இருந்த ஒரு நாய் என்ன பண்ணுது, ஒரு நாய் தெரு ஓரத்துல இருக்கக்கூடிய அந்த நாய் அந்த மன்னரை போய் கடிச்சு போடுது.
யார சொல்றிய? கதையில. சரி.
மன்னரை கடிச்சிருச்சா? அப்ப மன்னருக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து அவர் என்ன கட்டளையிடுறாரு அமைச்சர்கள்ட்ட அப்படின்னா, நான் எவ்வளவு பெரிய ஒரு ஆள், என்னையவே இந்த நாய் கடிச்சு பிடிச்சே, என்னையவே இந்த நாய் கடிக்க வருது.
யாரைய கதை பேசுறீங்க?
இல்லைங்க, அந்த மன்னர் சொல்றாரு அமைச்சர்கிட்ட, கதையில சொல்றேன், கதை விடுறேன் அப்படி சொல்றாரு.
கதையில. சரி சரி சரி.
என்னையவே இந்த நாய் வந்து கடிச்சு பிடிச்சு, இப்ப நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னா, என்னை கடிச்சிச்சு அந்த நாய், என்னை கடிச்ச அந்த நாயையும் அந்த நாயை வளர்த்த அந்த நாயை இங்க இழுத்துட்டு வா அப்படிங்கிறாங்க. எப்படி? என்னை கடிச்ச அந்த நாயையும் அந்த நாயை வளர்த்த அந்த நாய், அந்த ரெண்டு நாயை இங்க இழுத்துட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லுவோம்.
நாய் வளர்த்தவன.
ஆமாங்க, அந்த வளர்த்தவனே நாய்ங்கிறாரு. அப்ப அமைச்சர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆளை விட்டு அந்த நாயையும் அந்த நாயை வளர்த்த ஆளையும் கூட்டிட்டு வந்துட்டாங்க. அமைச்சர் சொல்றாரு, ஓ நாய் என்னை கடிச்சு பிடிச்சு. என்ன ஓ நாய் என்னை கடிச்சு பிடிச்சு?
போனா இல்லையா?
ஓ நாய் இல்லையா, உன்னுடைய நாய் என்னை கடிச்சு பிடிச்சு, அதுக்கு நான் என்ன தண்டனை தரப்போறேன் அப்படின்னா, ஓ நாயை நீ எது மாதிரி கொல்றியோ அதே மாதிரி உன்னை நான் கொல்லுவேன்டா அப்படிங்கிறாரு.
நாய் நாய். சரி.
அப்ப நாய் அவன் கொன்னுட்டான், வளர்த்தவன் அவங்க கையால கொல்லணும்.
சரி.
மன்னர் என்ன சொல்றாரு? உன்னுடைய நாயை நீயே உங்க கையால கொல்லு, நீ எப்படி கொல்றியோ அதே முறையில உன்னைய கொல்லுவேன் அப்படின்னு மன்னர் சொல்ல, அந்த நாயை வளர்த்தவன் என்ன பண்றேன், நாயை கொன்னுட்டான்.
ம். ஆ.
ஆனா மன்னர்னால இவனை கொல்ல முடியல.
ஓஹோ.
அப்ப அந்த நாயை அவன் எப்படி கொண்டிருப்பேன்?
புழு கிராஸ் வந்து தடுத்துருக்கும் இல்லையா?
ஏய் அப்படின்னா என்ன?
ஓ, அப்படி கேட்குறீங்க.
இதுல நகைச்சுவையெல்லாம் கிடையாது, நகைச்சுவையெல்லாம் அதுல பண்ணக்கூடாது.
ஆ ஆ.
நான் கேட்ட கேள்விக்கு பதில்.
ஓ, முதல்ல தான் கேட்டீங்க, சரியா போச்சு.
எப்படி கொன்ன அதான் கேள்வி.
அன்னைக்கு நான் ஊரில் இல்லை சாமி.
ஊர்ல இல்லையா? ஏய் உங்க ஊர்ல நடக்கல இது, இது ஒரு கதை.
ஆ கதை.
ஆமா.
சரி, இவ்வளவு தூரம் சொல்றீங்களே, பிறக்கும் போது பாவாடையோட பிறக்கிறா, பருவத்துக்கு வந்தோடனே பாவாடை அவுத்துருவா, அது என்ன?
ம் ம் ஏய் இது என்னையா கேள்வி?
நீங்க மட்டும் கேட்க நான் கேட்க
ஏய் இரு வாரேன், நாரதர்கிட்ட கேட்கிற கேள்வி அது.
அப்புறம் ஒரு கோமாள்கிட்ட கேட்குற கேள்வி அது.
நான் கேட்ட கேள்விக்கு இல்ல இப்ப நீ சொன்னி அதுக்கு விளக்கென்ன?
இப்ப நீங்க சொல்லி அதுக்கு என்ன விளக்கம்? அதுக்கு இதுக்கும் சரியா போச்சு.
ஏய் கேள்விக்கு கேள்விதான் பதிலா?
வாங்கப்பா.
பதில சொல்லியா? அந்த நாயை அவன் எப்படி கொன்ன?
அப்ப இது என்ன? பிறக்கும் போது பாவாடையோட பிறக்கிறா, பருவம் வந்தோடனே பாவாடை அவுத்துருவா, அது என்ன?
ம் வரும்போது
பாவாடை அவுத்துறா,
ஏய் நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல நீ பதில சொல்லியா?
அதுக்கு இதுக்கும் சரியா போச்சு.
ஏய் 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 அவங்க வரட்டும் இரு, நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லு.
ஆமா தோழிப்பிள்ளை, அவங்க வராரு இல்லை, இவங்க வந்துட்டாங்க, வர வேண்டிய ஆளுங்க வந்துட்டாங்க.
நீ என்னைய பார்த்து நீ இந்த கேள்வி தான் கேட்க வர வேண்டிய ஆளு வந்துட்டாங்க, பதில சொல்லு. கட்டுமா பதில் எப்ப சொல்றீங்க?
சொல்றேன் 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 சாமி, சொல்றேன்
ஏய் அந்த நாய் அவன் எப்படி அடிச்சு கொன்ன சொல்லு.
சொல்றேன் தானே சொன்னேன், சொல்றேன்.
ம்
நான் எப்போ வேணாலும் சொல்லுவேன்.
ஏய் எப்ப வேணாலும் எங்க எல்லாம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா
காலையில வண்டியில போகும்போது சொல்லுவேன், சங்கத்தில் போய் சொல்லுவேன்.
நீ போயிட்டு தனியாகிட்டு சொல்லிட்டு போவ, என்கிட்ட சொல்லு.
ஆ சொல்றேன் சொல்றேன்.
ஏய் என்னையா சொன்னப்ப?
எல்லாரும் கெட்டு போச்சா?
கெட்டு போகல, கேட்டுருச்சான் எல்லாத்துக்கும்.
கேட்டு போச்சா? சரி சரி சரி.
இங்க சொல்லியா பதில சொல்லியா? இவ்வளவு தெரியணும்ல.
புள்ளி வைக்கணும் சாமி.
என்ன புள்ளி வைக்கணும்?
இல்லை புள்ளி வச்சிருக்கிறீல்ல, அதனாலதான்.
ம்
அப்போ நாய் கொன்ன மாதிரி நாய் வளர்த்தவன கொல்லணும்.
ம்
எப்படி கொண்டிருப்பேன்?
ஏய்
இப்போ என்ன பண்றேன், நாயை கூட்டிட்டு போறேன்.
ஆ
கூட்டிக்கிட்டு போய் நாய் கழுத்துல கயிறு இருக்குல்ல, அந்த கயிறை எடுத்து சொட்டேர்னு அடிச்சுட்டேன், செத்து போச்சு.
ஆ ஆ
இல்லையா?
நாய் கழுத்துல கயிறு இருந்துச்சு.
கல்லால் அடிச்சு கொண்டிருப்பேன்.
ஏய் இருவாரு, நாய் கழுத்துல கயிறு இருந்துச்சு, அதை பிடிச்சி அடிச்சு.
சுருக்கு போட்டு சுருக்கு போட்டு.
நாய் கழுத்துல கயிறு இருந்துச்சுன்னா அப்ப மனுஷன் கழுத்துல கயிறு இருக்காதா?
ஓ, நாயை சுருக்கு போட்டு கொண்டு இருங்க.
அப்ப அந்த மன்னர் வந்து கழுத்துல இருக்க கயிறை பிடிச்சி அடிச்சுக்க வேண்டியதானே?
நாயை சுருக்கு போட்டு கொண்டிருந்தா நாய் வளர்த்தவனா மகாராஜா சுருக்கு போட்டு கொண்டுருவாரு.
ஆமா.
அப்படி இல்லையோ? அப்ப நாயை கல்லடிச்சு கொண்டிருப்பானோ?
ஏன் மகாராஜர் வந்து அவனை கல் அடிச்சு கொல்ல மாட்டாரா?
அப்படி கொல்ல மாட்டாரோ? நாய்க்கு குருணை மருந்து வச்சு கொண்டிருப்பேன்.
ஏன் இவனை மருந்து வச்சு கொல்ல முடியாதா?
இன்னும் எதை போட்டாலும் கேட்டு போடுறாரு. சரிங்க சாமி, அதுதான் அதுதான் நானும் பார்க்குறேன். வாங்கப்பா.
ஏய் பதில சொல்லியா?
அடைக்க கொண்டாரு, கையில கடியாரம் கட்டாமே கையை காமிச்சிட்டாரு.
அவர் எப்பவுமே அப்படிதான் பண்ணுவாரு. மணி ஆகி போச்சுல.
ஆமா, தர்க்க
வள்ளியும் என்னுடைய இதையும் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க, அதனால.
அதுக்கு தான்
ஆமாங்க பதில சொல்லு. ஏய் ஏ பதில சொல்லியா?
பதில்.
இதுதான் பதில்.
அப்ப எப்படி அடிச்சு கொண்டான் தெரியுமா?
எப்படி
என்ன,
வாழை பிடிச்சி
நாய்க்கு வால் இருக்கும், அந்த வாழை புடிச்சு சுத்தி அடிச்சு கொன்னேன் மனுஷன். அதே மாதிரி இவனை கொல்லலாம்னு பார்த்தா இவனுக்கு பின்னாடி வால் இல்லை, அதனால கொல்ல முடியல.
எப்படி கொண்டிருப்பேன்?
அதனால சத்தம் ஒண்ணு கேட்டுச்சே பொம்பளை பிள்ளைல.
பொம்பளை பிள்ளைய ஒன்று வள்ளி, ஒன்று தோழி. கூப்பிடவா?
வள்ளி அப்புறம் பாக்குறேன், தோழியை கூட்டுவாங்க.
தோழி கூப்பிடுறேன். ஹலோ விவசாய பெருங்குடி மக்களே, தாங்கள் பயிர்களில் இலை சுருட்டு புழுவா குருத்து பூச்சியா கவலை வேண்டாம், உடனே வாங்கி பயன்படுத்துங்கள் விஜய் ஸ்பிக் யூரியா உரங்கள். ஓசியில் பொடி வாங்கி நாசியில் ஏற்றி காசிக்கு போனாலும் கர்மம் தீராது. சுறுசுறுப்பானது விறுவிறுப்பானது. டிடி ஞானம் பட்டணம் பொடி. நன்றி நன்றி. ஏன்னா போன தடவை போட்டாச்சு, இந்த தடவை ஏன் போட்டேன் தெரியுமா? யூடியூப்புக்காண்டி போட்டேன். நான் போகிற ஊரில் பெரும்பாலும் யூடியூப் வர்றதில்லை. ஆமாம், ஐயா கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க. கண்டிப்பாக சந்தோஷம். ஏன்னா வேல்கண்ணுனாக்கா அந்த யூரியா விளம்பரம் தான் அடையாளங்கிறாங்க. அதான் சூர்யா இல்லை, யூரியா விளம்பரம். ஒரு சில ஊருக்கு பேர் தெரியாது. இந்த பப்புன்னு இந்த யூரியா விளம்பரம் போடுவார்ல, அவரை போடுங்கிறாங்க. அந்த அடையாளத்துக்காக அந்த வேஷத்தை மாற்றாம போட்டுட்டு இருக்கிறேன். கைதட்டி உற்சாகம் செய்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.
யாருங்க நின்னது? யார் நின்னது? இறக்கு. இல்லைங்க, சிக்கிட்டு வந்துட்டு வேற ஒண்ணும் இல்ல. அப்படி இருக்கும்ல, ஒட்டிக்கிட்டு வந்துட்டு கட் பண்ணுங்க. ஏன் மச்சான் அவசரப்படுறீங்க?
நான் அவசரப்படல.
ஒத்த நொடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவனே, என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. ஒத்த நொடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவனே, என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. கண்ணு ஓரத்தில அது நித்த நித்த பார்த்திருக்கிறேனே, நான் உனக்காக பூத்திருக்கிறேனே. உடலில் இருந்து உசுரா நீ எனக்குள் வந்து சேர்ந்த கொட்டி கிடக்க ஆசை அதை பாட்டு எடுத்து படிச்ச நம்ம சேர்ந்த போக ஒருடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவனே, என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
வேர்வை வீட்டுக்குள்ள நீ வந்தா என்ன செஞ்சு குளிப்பாட்டி முத்தனைய தழுத ஓட்ட அந்த முத்த ராசாணி அந்த வர கொடுத்துடையா ஆயுசு உன்னிலலாம் உன் கூட வருவனையா மொட்டை மாடி நிலவ நம்ம சேர்ந்து ரசிக்க வேணும். நீ எதிர நீ வந்தா உன்னை கட்டி அணைக்க வேணும். இந்த கருக புள்ள ஆசை ஏண்டா உனக்கு புரியவில்லை. கட்டிக்குள்ள ஆசை வச்சேனே. பொட்ட புள்ள இப்ப மனசு பொட்ட கட்டு தெரியுதடா. பொட்டு வச்சு உன் முடிவு உன் பருவம் மாத்துதடா. ஆயிரம் பேர் இருந்தாலும் ஒண்ணு போல யாரும் இல்ல. கண்ணு மூடி படுத்தாலும் ராப்பகல தூக்கம் இல்ல. தொட்டு நான் குளிக்க இந்த கிணத்து கட்டி கிடக்கு. மனுஷன் கேட்க முகம்தான் அதனால பார்த்து இருக்கு. இவன் கண்ணு தாண்டி புரிய இடுப்பில் சொருகி காத்திருக்கேன். ஒத்த நொடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
நீ என்ன செலவு பண்ணிக்கிற?
மச்சான்
சரி சரி.
என்ன வேணும் என்ன வேணுமான்னு கேக்குறீங்க மச்சான்?
எனக்கு அதுக்கு ரொம்ப தூரம் இல்லம்மா, போதுமா நான் வாசிக்கணுமான்னு கேட்குறாப்புல. வாசி.
அப்படிங்களா? சாமான் நல்லா இருக்கு மச்சான். சரி மச்சான், ஏன் மச்சான் கூப்பிட்டீங்க?
பல பலன்னு வச்சிருக்க, துரு எடுத்து வச்சிருக்காப்புல. நம்ம இடத்துக்கு நாரதர் வந்திருக்கிறார்.
ஆ கூப்பிடுங்க
சாமி வாங்க. உங்கள்கிட்ட உயரத்தில் வந்திருக்கார். உங்கள்கிட்ட உயரத்தில் வந்திருக்கார்.
சாமி. அவர் இது உயரம் தான் இருப்போம் கூட
சரியா இருக்க.
இடுப்பு உயரம்.
உன் மூக்குக்கும் அதுக்கும் நீ நின்றுக்கிட்டே கும்பிட்டா போதும்.
ஆமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வடக்கி விழலாமா?
எருமை சாமியா
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வடக்கி விழலாமா? பொம்பளைங்க காத்து போட்டு நழுவி விடலாமா? பொம்பளைங்க காத்து போட்டு நழுவி விடலாமா?
பழகிக்கங்க, பழகிக்கங்க.
இவங்க ஆடி வர்றாங்கல்ல, நீ எதுக்கு ஆடுற?
பழகிக்கங்க சாமி. போனா வராது, பொழுது
மச்சான் சாமிக்கு என்னதான் பிடிக்குது?
அப்பதான் வழுக்கும். இல்ல என்னதான் பிடிக்கும், அப்பதான் வழுக்கும்.
பிடிக்குது சாமி. அதான் தூக்கி
வாழ்க வளமுடன். உங்களுடைய ஆள் தானே?
இதான் சாமி ஆளு.
உன் ஆளு.
ஆமா,
எதுக்கு இதை வச்சிருக்க?
புருஷங்கிற பேருக்கு இருமிட்டு கிடக்குறேன்.
புருஷங்கிற பேருக்கு இருமிட்டு கிடக்குறியா? இதுக்கு என்ன விளக்கம்? சரி, உங்க தங்கச்சி இருக்காங்க, வள்ளி அழகா வர்ணிச்சேன். இந்த பெண்ணை பார்க்கின்ற பொழுது ஒரு அரைக்கு இருக்கும், அரைக்கு இருக்கும்.
அரைக்கிறேன் அரைக்கிறேன், அப்புறம் ஆட்டுறேன், அப்புறம்
ஏ அரைக்கி சொல்லுங்க. சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெடியே, உன்னை எந்த காலம் பார்த்தது தாயே. சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெடியே, உன்னை எந்த காலம் பார்த்தது தாயே. இவ எந்த கால ஐஸ்வர்யா தாயே. முகத்தில தெரிகிற சுருக்கத்தை போலே 60 வயசுல படுத்துறாளே. உன்னை எந்த
காலம் பார்த்தது தாயி, இவ எந்த கால ஐஸ்வர்யா ராயி. எந்த காலம் பார்த்தது தாயி, இவ எப்பவுமே ஐஸ்வர்யா ராயி.
ஒத்தையடி பாதையில சொல்லி ஒருத்தேன் மத்தியானம் வருவாங்க கூத்து கண்டேன். ஒத்த புள்ள இருக்கும் பேய பார்த்துதான் தலை தெரிக்க ஓட்ட புடிச்சேன். ஏ
ஐயனாரு சாமிய காவலுக்கு வேண்டிதான் காதல நான் சொல்ல நினைச்சேன்.
இவ பாம்பாட்டி ஒருத்தனை பார்த்து பார்த்து சிரிச்சத போய் சொல்லி சொல்ல
அந்த பந்த காடு பக்கத்துல பாரு, இவ இந்த கால சொக்கத்தங்க தேரு.
சிவகாசி ரத்தியே
சிரிக்கின்ற வெடியே இந்த காலம் பார்த்தது தாயி, இவ எப்பவுமே ஐஸ்வர்யா ராயி.
உன்னை எந்த காலம் பார்த்தது. அடுத்து உங்களுடைய தங்கை அழை.
கீதா எத்து கீதா
அத்தாச்சி அத்தாச்சி அத்தாச்சி, தங்கச்சி தங்கச்சி.
எக்கஞ்செடி உரைக்கு போடு செய்யமானே.
இருக்க செடியோர இறுக்கி பிடிச்ச எம்மாமா, ஒரு குன்னைய போல உருகி தவிச்சேனையாமா. நாடென்ன பொழுதென்ன நான் வளர்த்தா, பேரென்ன விழுதென்ன நான் நடத்தா, ஓ நான் தவிக்கிறேன். இருக்க செடியோர இறுக்கி பிடிச்ச எம்மாமா, ஒரு குன்னைய போல உருகி தவிச்சேனையாமா. கட்டி பாட்டெடுத்தி தாமரையில் நான்
லா
லா லா லா லா லா லா லா.
ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாடுறது சேத்தோர தாமரையில் தேரெடுத்து நான் கொடுத்தேன். அப்பப்போ துயில ஒண்ணு யாரையும் நீ பாடுறீங்க, வந்தவர்கள் நான் இருக்கேன், யாரையும் நீ பாடுறீங்க, மாமா என போவோம் சொல்லு என்ன புரியா?
எக்கஞ்செடி ஓரம்
இருக்க செடியோர இறுக்கி போடு மாமா, உருகுருங்க போல உருகி தெரியாமா? வானவில் நூலெடுத்து சேலம் ஒன்று நான் வரவா, மாணவரி தேரெடுத்து வாசல் வழி நான் வரவா?
லா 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 லா.
வானவில் நூலெடுத்து சேலம் ஒன்று நான் வரவா, மாணவரி தேரெடுத்து வாசல் வழி நான் வரவா? அப்பப்போ குயில் ஒண்ணு யாரையும் பாடுறீங்க, ஆத்தாடி கோவில யாரையும் பாடுறீங்க, மாமா என்ன கோவம் சொல்லு என்ன புரியா? இருக்க செடியோரம் இருக்க செடியோர இறுக்கி போடு மாமா, குருகுருங்க போல உருகி தெரியாமா? நானே கொள்ளுன நான் வீரன விழுந்தன நான் இருக்க செடியோர இறுக்கி போடு மாமா, குருகுருங்க போல உருகி தெரியாமா?
ஓரம் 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 ஐஸ் வண்டி ஐஸ் வண்டி வருது.
பாட்டு முடிச்சு ரெண்டு நாள் ஆச்சு, வாங்க.
யோ பாட்டு அம்மா எப்பயே முடிச்சாங்க, என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன போட்டு நொட்டு நொட்டு.
போன் பண்ணக்கூடாது, உன்னைய சொல்லி கோளாறு இல்லை.
ஆமா ஆமா, உங்க நம்பர் தெரியல. 999 9.
எனக்கு வடிகிறது இல்லை, உனக்கு விடியறதே தெரியல.
யோ என்ன அது?
இது வேர்வை. அம்மா, நம்ம இடத்துல நாரதர் வந்திருக்காரு.
அண்ணே எதுக்கு நாரத மகரிஷி அழைத்து வாருங்க.
ஆமா சாமி.